அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம்ம அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திர வந்து தொடங்குது ரோகிணி நட்சத்திரம் தான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம் இந்த அரசியல் காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருக்க போது பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு சொல்லலாம் அதற்காக இங்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிக பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலகப் போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போக போகுது அதனால் தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால் இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலேயும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோ பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டெரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பாத்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களதான் ஆட்சியில் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போகுது என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய ஆங்கில புத்தன் நல்வாழ்த்துக்களும் தனுசு ராசிக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய சிறப்பானதாக இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம் வருடம் முதலே பார்த்தீங்கன்னா தனுசின் அதிபதி ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கிறார் அப்போ வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அவங்க மனைவி கணவன் முயற்சியால் லைஃப் பார்ட்னரோட முயற்சியால் வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இன்கேஸ் வண்டியாக இருந்தால் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குங்க வீடாக வாங்கினீங்கன்னா ரொம்ப பழைய வீடாக வாங்குங்க சரிங்களா லேண்ட் வாங்குனீங்கன்னா ஒரு பெரிய இடமா பார்த்து வாங்குங்க எம்டி லேண்ட் ஏன்னா அது போல் வாங்குனீங்கன்னா உடனே உங்களுக்கு கிடச்சிரும் புது வீடாக வாங்க போகிறேன் ஒரு காம்பவுண்ட் போட்ட ஒரு இடத்தை வாங்க போறேன்னு போனீங்கன்னா விடாது உங்களை இது போல தேர்ந்தெடுத்து வாங்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆக போகுது முதல் ஆறு மாதத்திலேயே உங்களுக்கு ஒரு சொத்து ஒன்று இருக்க போகுது ஒன்று வண்டி வாகனமாகவோ இல்லை வீடாகவோ லேண்டாகவோ உங்களுக்கு ஒரு சொத்து அமைவதற்கான வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் உங்களோட ரெண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி நாலில் இருக்கார் அப்ப உங்களோட குடும்பத்தின் மூலமாக குடும்பத்தின் முயற்சியின் மூலமாக குடும்ப வருமானத்தின் மூலமாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கு சலீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவார் அவர் மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அவர் நாளில் இருக்காரு ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லலாம் உங்களோட ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி குழந்தையின் மூலமாக ஒரு விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அது நீங்களாவே செய்வீங்க குழந்தைக்கான விரயம் நீங்களே செய்வீங்க விரயம்னா என்னங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறது இல்லை குழந்தைகளாக ஒரு இடம் வாங்கி வைக்கிறது ஒரு எஃப்டி போட்டு வைக்கிறது இது போல விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு குலதெய்வ வழிபாடு விட்டு இருக்கும் குலதெய்வம் என்னன்னு தெரியாம கூட இருக்கும் தனுசிலா சென்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அங்கே இருக்க அர்ச்சகருக்கு முடிஞ்சா உங்களால் அளவுக்கு உதவி செய்யுங்க அது ரொம்ப சாதகமான ஒரு பலனை கொடுக்கும் சொல்லலாம் ஷேர் மார்க்கெட்லாம் போட வேண்டாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசிலா சென்பர்களுக்கு ஒரு லாஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கு சிறிய அமௌண்ட்டை நீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டுக்கலாம் ரொம்ப பெருசெல்லாம் போட வேண்டாம் சின்ன சின்ன அமௌண்ட் போட்டீங்கன்னா ப்ராஃபிட் கிடைக்கும் பாத்துங்க அடுத்த பதிவா பார்த்தீங்கன்னா உங்களோட ஐந்தாம் அதிபதி சரிங்களா ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் ஷேர் மார்க்கெட் தான் சொல்லியிருந்தேன் அவர் தான் விரயம் சொல்லியிருந்தேன் ஆறாம் அதிபதி ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி சுக்கர பகவான் ஏதாவது கட்ட பஞ்சாயத்து மூலமாக கட்ட பஞ்சாயத்து அப்படி இல்லைனா ஏதாவது பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய சில இடத்துல நீங்கள் தான் அங்கே பெரிய ஆளாக இருப்பீங்க நீங்கள் போனால் அந்த வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்னாகும் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அடுத்து திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோ இல்லை கூட்டு தொழிலுக்காக முயற்சியில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் ஏன்னா திருமணமும் கூட்டு தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் பாகம் தான் அதிபதி புத பகவான் பத்துக்கும் அவரு அதிபதி ஸோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களா உங்களோட வேலை செய்யக்கூடிய இடத்தில் மணமகளும் மணமகளும் அமைதற்கான வாய்ப்புகள் உண்டு நீ போய் ரொம்ப எல்லாத்தையும் தேட வேண்டாம் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அங்கே தான் இருப்பாங்க உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருப்பாங்க அவங்களே உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த வருடத்தின் முற்பகுதியில் உங்களோட லைஃப் பார்ட்னர் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் கூட பிஸ்னஸ் மீட்டிங் யாரும் ஜாயின் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கூட்டுத் செய்வதற்கான அமைப்புகள் வருடத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஆப்ஷன் ஜூன் மாசத்துக்குள்ள அந்த குரு பெயர்ச்சி ஏற்படும் பாருங்கள் குரு பெயர்ச்சி ஏற்படும் போது ஜூன் மாதத்து ரெண்டாம் தேதி ஏற்படுது அப்போ மிதன ராசியில் இருக்க குரு பகவான் என்ன கடகத்துக்கு மாறுறாரு அப்போ என்னாகும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நெருக்கடி இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு நண்பர்களால் ஒரு விரயம் நண்பர்களால் ஒரு சின்ன பிரச்சனை இல்லை கணவன் மனைக்குள்ள சரியாக ஒரு கருத்து வேறுபாடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இரண்டாம் பகுதியில் இருக்கிறது சொன்னால் நண்பர்கிட்ட எப்படி பழகணும் மனைவி கணவன் கூட எப்படி பழகணும் அப்படின்னு விஷயத்தெல்லாம் கரெக்டாக தீர்மானிச்சுக்குங்க நிறைய வார்த்தைகள் விடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது ரொம்ப சாதகமாக சரிமா பண்ணிடுறேன் சரிப்பா செஞ்சிட்றேன் இது மாதிரி போனீங்கன்னா லைஃப் நல்லா ரன் ஆகும் அப்படி இல்லைன்னா அது எப்படி இன்னும் பாசிட்டிவாக மாற்றிக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கி கஷ்டம் வரக்கூடாதுங்க கணவன் மனைவி சேர்ந்து சுற்றுலா போயிட்டு வந்துடுங்க சரிங்களா அட்லீஸ்ட் பீச்சுக்காவது போய்ட்டு வாங்க கடற்கரை ஓரங்களை செல்லும் பொழுதாவது தங்களுக்கு அந்த பரிகாரமாக அமையும் அந்த பிரிவினைன்றது இருக்காது ஒரு சக்சஸ் தான் கொடுக்கும் சரி தனுஷு ராசி நண்பர்களுக்கு இந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அனுகூலமான விஷயமே இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் மதிப்பு சூரியனே ஆண்டு தொடக்கத்தில் எங்கே இருக்கார் தனுஷில் தான் இருக்கிறார் அப்போ தந்தையின் மூலமாக ஒரு உதவி கிடைக்கும் தந்தை இவருக்கு உதவியாக இருப்பார் அந்த காலகட்டத்தில் அவர் மூலியமாக ஒரு பணமோ ஏதோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம் தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் அமைத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது புதிய தொழில் தொடங்குவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு வேலையாடுக்க வேலை நீங்கள் செய்கிற கம்பெனியில் அவங்க உங்களை தான் நம்பியிருப்பாங்க ஓனர் தான் பேருக்கு தான் ஓனராக இருப்பாரு ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தான் செய்வீங்க ஆனால் பேருக்கு ஓனர்னா அவர் தான் ஆனால் அவரை யார் நம்பியிருப்பாரு உங்களை தான் ஏன்னா நீங்கள் தான் எல்லா விஷயமும் அந்த கம்பெனியில் ஏ டு செட்டாக இருப்பீங்க தொடக்கத்து வந்து முடிவிற்கு நீங்கள் தான் இருப்பீங்க அந்த கம்பெனியில் அது ஒரு நம்பிக்கை ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் குருவா இருந்தால் எல்லாருக்கும் ஒரு அறிவுரை கூறக்கூடிய இடத்துல இருப்பீங்க இந்த धनु ராசி ர்வர்களுக்கு இதேக்கு சிறப்புலாம் இருக்கு இரண்டாம் திருமணம் இரண்டாம் திருமணத்தை காத்து கொண்டிருக்க கூடிய धनु ராசி ர்வர்களுக்கு வருடுது முதற்பகுதியில் திருமண வாய்ப்புகள் அமைகிறது வாய்ப்பு தடைபட்ட திருமணமும் அமைகிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் அவங்களோட மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய டெக்னிக்கலான விஷயத்துல நிறைய ஈடுபடாதீங்க انا தோணும் நான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவேன் சரிங்களா மணல கையில திருச்சிருவேன் வானத்தை வில்ல வளைச்சிருவெல்லாம் சொல்லலாம் ஆனா அந்த விஷயங்கள்லாம் யாராவது சொல்லுவாங்க உங்ககிட்ட சொன்னாங்க அதை நம்பாதீங்க நம்பினீங்கன்னா ஏமாந்துருவீங்க நேம் வந்து சைன் எல்லாம் பண்ணிட்டாதீங்க டாக்குமெண்ட்ல கண்டிப்பா லாஸ் ஆகும் ஸோ அது போல விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் கோவில் தேங்காய் உடைப்பதன் மூலமாக தங்களுக்கு உரிய விஷயங்கள் எல்லாமே சாதகமாக முடியும் ஏதாவது ஒரு தொழில் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா விநாயகர் போய் தேங்காய் உடச்சு அந்த விஷயத்தை செய்யுங்க சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்கும் உங்கள் தந்தையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள் சக்ஸஸாக முடியும் தாயின் உடல்நிலை இந்த கால் சார்ந்த விஷயங்கள் சிறு சில பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு அந்த ஆயில் ஐட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க குறைச்சிங்கன்னா தாயின் உடல்நிலை சீராக அமையும் சொல்லலாம் இன்றைக்கு சாதகமான சூழ்நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுஷராசிரியர்களுக்கு இருக்குது அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்கள்